வணக்கம். இப்போ பொதுவாக வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த சந்திராஷ்டமத்தை பற்றின பயம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும், நிறைய பேருக்கு இருக்கும். இதில் வந்துட்டு நம்மளோட புரிதல் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, சந்திராஷ்டமம் அதாவது ராசியிலிருந்து எட்டாவது ராசியில் வந்து சந்திரன் வந்து கோச்சாரத்தில் போகும்போது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டைமில் வெளியே பிரயாணம் எங்கேயும் போகக்கூடாது, ட்ராவல் பண்ணக்கூடாது, யார்கிட்டையும் வந்து அதிகமான பேச்சுவார்த்தையோ இல்லை வாக்கு ஒரு ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மாதிரி எது கொடுக்குறதோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள்ங்கிறது வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய வந்து கருத்துக்கள் இருக்குது இல்லைங்களா? சந்திராஷ்டமத்தை பற்றி வந்து நமக்கு நிறைய புரிதல்கள் இருக்குது. இதுக்கு பரிகாரமும் நிறைய சொல்லுவாங்க. அதாவது தயிரோட சாப்பிடுங்க, அந்த அன்னைக்கு பால் சாப்பிடுங்க, நீர் தானம் பண்ணுங்க, அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பூஜைகள் பண்ணுங்க அப்படிங்கும்போது சந்திராஷ்டமம் வந்து எந்த பாதிப்பையும் தராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் வந்து இருக்குது. இதில் வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அதாவது நான் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு இந்த காணொலி வழியாக உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வந்து கெடுக்க மட்டும்தான் செய்யுமா, பாதிப்பை மட்டும்தான் கொடுக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. ரெண்டு விதமாகவும் இருக்கும். சந்திராஷ்டமம் வந்து கொடுக்கவும் செய்யும், பா அதாவது நல்ல விஷயங்களையும் செய்யும், கெட்ட விஷயங்களையும் செய்யும். அது எப்படி அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இதுக்கு வந்து நிறைய பேர் பரிகாரங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது செல்ஃபி எடுத்து டெலிட் பண்ணி டெலிட் பண்ணிடுங்க சந்திராஷ்டமத்தன்னைக்கு அப்படிங்கும்போது அது ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறையா பரிகாரங்கள் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, சரியாக வருமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மனசு தான் காரணம் இதுக்கெல்லாம். இந்த பரிகாரம் பண்ணுறதெல்லாம் அப்படிங்கிறது வந்து நம்ம மனசை பொறுத்தது தான் எல்லாமே. பட் இருந்தாலும் இதில் சில மறைக்கப்பட்டதுன்னு நிலையில், அதாவது இந்த சந்திராஷ்டமத்தை பற்றி மூல நூல்களில் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா இல்லை, பெரிய அளவில் வந்து அதை நம்ம படிக்க முடியாது. நம்ம நம்மளாக புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கொண்டு போய்க்கிற மாதிரி தான். இதில் நிறைய கான்ட்ரவர்சியிலும் இருக்குது. அதாவது சில பேர் அந்த நாத்திகவாதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்க, ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க வந்து அந்த சந்திராஷ்டம தண்ணி தான் முக்கியமான காரியங்களை செய்வாங்க, நல்ல காரியங்களெல்லாம் அந்த அன்னைக்கு செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் இருக்குது சந்திராஷ்டமத்தில். பட் இருந்தாலும் நம்ம அதாவது என்னை பொறுத்தளவில் இதில் வந்து என்னோடய புரிதல்களை வந்து உங்கள் முன்னாடி நான் எடுத்து வைக்கிறேன். இது சரியாக வந்தால் எடுத்துக்கங்க, இல்லை அப்படின்னா ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுறலாம், சரிங்களா?
இப்போது அதாவது மாதம் மாதம் சந்திராஷ்டமம் வரும் இல்லைங்களா? ஒரு மாதத்துக்கு ஒருக்கா சந்திராஷ்டமம் வரும். அப்போது இந்த மாதம் அப்படிங்கிறது மாதத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் தான். சூரியன்லேருந்து தான் சந்திரனுக்கு வந்து ஒளி கிடைக்குது. அப்படிங்கும்போது சூரியன் மாதத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த சூரியனை வச்சு நம்ம சந்திராஷ்டமம் வந்து எந்த மாதிரி பலன் கொடுக்கும், அதாவது ஒவ்வொரு மாதமும் இது வேறு வேறு விதமான பலன்கள் வந்து சந்திராஷ்டமத்தில் வந்து ஏற்படும். எப்பவும் ஒரே மாதிரியான பலன்கள் வந்து இருக்காது. அப்படிங்கும்போது இதை வந்து எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம், புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு மாதம் பார்த்தா நல்லாயிருக்கும், சந்திராஷ்டமத்தில் எந்த பாதிப்பு இருக்காது. ஒரு மாதத்தில் பார்த்துட்டோம்னா சந்திராஷ்டம பாதிப்பை ஏற்படுத்தும். அதை நம்ம புரிஞ்சிருப்போம், உணர்ந்திருப்போம் இல்லைங்களா? இது நிறைய பேர்த்துக்கு அந்த ஃபீலிங்ஸ் வந்து இருக்குது, நல்லா புரிஞ்சிருப்பாங்க. சந்திராஷ்டமத்தன்னைக்கு அந்த ஒரு உணர்வுகளை வந்து அது கொடுக்கும். மனநிலை மாற்றங்களோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் வந்து தவறாக நடக்கிறதோ அந்த மாதிரிலாம் இருக்கும். இது எப்பப்பெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளாரிட்டி வந்து எந்த இடத்துலையும் இல்லை. பெருசாக நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், நமக்கு தெரியாது இல்லைங்களா? இதில் எனக்கு புரிஞ்சதான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், அது புரிஞ்சிருந்தால் எடுத்துக்கங்க, ஓகேங்களா? சரி, இப்போ பார்ப்போம். அதாவது உதாரணத்துக்கு சூரியன் தான் மாத கிரகம் இல்லைங்களா? இப்போ சந்திரன் உங்களோட ராசி எதுவாக வேணால் இருக்கட்டும், உங்களோட உங்களோட ராசியிலிருந்து சூரியன் வந்து எந்த பாவத்தில் போயிட்டு இருக்காருன்னு பாருங்க. அதாவது ராசியிலேயே சூரியன் போறாரு அப்படின்னா அந்த ராசியில அது வந்து லக்ன பாவம், அதாவது ஒன்றாம் பாவம், முதல் பாவமாக கணக்கு வச்சுக்கணும். அதே மாதிரி ராசிக்கு ரெண்டுல சூரியன் போறாருன்னா ரெண்டாம் பாவம், இப்படி பன்னெண்டு பாவங்களையும் நம்ம கணக்கு பண்ணிக்கணும், சரிங்களா? இப்போ ராசியிலேயே சூரியன் போயிட்டு இருக்கார், அதாவது ஒன்றாம் பாவத்திலேயே போயிட்டு இருக்கார். ஒன்றாம் பாவம்னா என்ன? நம்ம நம்மளோட வந்து ஆரோக்கியத்தை குறிக்கும், பேரு புகழை குறிக்கும், நம்மளை பற்றின எல்லா விஷயங்களையும் நம்மளோட பேர்லேருந்து எல்லாத்தையும் எல்லா அந்த முதல் பாவம் அப்படிங்கிறது வந்து குறிக்கும் இல்லைங்களா? இந்த ராசியிலேயே சந்திரன் போகிறப்போ அந்த சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா அதாவது உங்களோட மனநிலையில இது பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை, அதாவது நீங்கள் உங்களோட செயல்பாட்டையே வந்து கொஞ்சம் அது மந்தப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்தும். அதாவது முதல் பாவத்தில் சூரியன் இருக்கிறப்ப இந்த சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதாவது சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ரெண்டே கால் நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அந்த முழு அந்த ராசி முழுவாவே, அதாவது சந்திரன் வந்து எட்டாவது ராசியில் ரெண்டரை ரெண்டரை நாள் பயணிக்க பயணிக்கிறார் அப்படின்னா அந்த முழுசாவே நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் கணக்கு பண்ணணும். சில பேர் வந்து இது பதினேழாவது நட்சத்திரம் ஆறு மணி நேரம் ஒரு பாதம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து முழுசாவே கணக்கில் எடுத்துக்கிறது வந்து அது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு, சரிங்களா? இப்போ முதல் பாவத்துக்கு வந்து பார்த்துட்டோம். நம்மளோட மனசு, நம்மளோட வந்து எண்ணங்கள் செயல்படுற விதம், அந்த மாதிரியான ஒரு விஷயங்களில் தடைகளை வந்து ஏற்படுத்தும். இதுவே ரெண்டாம் பாவத்தில் வந்து சூரியன் போயிட்டு இருக்கார், ராசிக்கு ரெண்டுல சூரியன் போறாரு, சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத தன விரயம் ஏற்படும். உங்களோட பணம் இல்லை உங்களுக்கு வரக்கூடிய பணம், அதாவது ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய பணம், வரவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தனஸ்தானம், வரவு ஸ்தானம். இந்த வரவு ஸ்தானத்தில் வந்து சூரியன் போயிட்டு இருக்கிறப்ப அந்த அந்த பாவத்தில் சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா அந்த டைமில் வந்து உங்களுக்கு நஷ்டங்களை கொடுக்கும், பண ரீதியான நஷ்டங்களை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்கனால சின்ன சின்ன மன அந்த மன சங்கடங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதுவே மூணாம் பாவத்தில் சூரியன் போயிட்டு இருக்கு, ராசிக்கு மூணுல சூரியன் இருக்கு, அந்த மாசத்துல உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா உங்களுடைய அதாவது நீங்கள் தொடர்பு கொள்றீங்க இல்லைங்களா, உங்களோட பக்கத்து வீட்டு நபர் எடுத்துக்கலாம். அது மூணாம் பாவங்கிறது பக்கத்து வீட்டுக்காரங்களையும் குறிக்கும். அதே மாதிரி சகோதரஸ்தானம் சகோதரர்களையும் குறிக்கும். அதாவது நீங்கள் கம்யூனிகேஷன், நீங்கள் ஃபோன் பேசுகிறீங்க இல்லைங்களா, உங்களோட தொடர்பில் இருக்கக்கூடிய ஃபோன் மூலியமாக கான்டாக்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரியான ஒரு இதில் வந்து உங்களுக்கு வந்து சங்கடங்களையும் மன உளைச்சலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சரிங்களா? இது மூணாம் பாவத்தில். இதுவே நாலாம் பாவத்தில் போயிட்டு இருக்கு, நான் சூரியன் போகுது அப்படின்னா, ராசிக்கு நாலில் சூரியன் போகுது, அந்த டைமில் சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா அம்மா, வீடு, வண்டி, வாகனம், சொத்து, இந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சிக்கல்களையும் அதனால் பண இழப்புகள். ஏன்னா நாலாம் பாவம் அப்படின்னாவே அது ஒரு பொருள், பணம் சம்மந்தப்பட்டது, பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, சொத்துக்கள், அசட்ஸ், இந்த மாதிரியான ஒரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மன உளைச்சலையோ தடைகளையோ கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதோ இல்லை உங்களோட சுகஸ்தானமே பாதிக்கப்படும். அந்த அன்னைக்கு வந்து உங்களுக்கு சுகம் இருக்காது, உடம்புல வந்து ஆரோக்கியம் இல்லாத ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரியான ஒரு நிலைகளெல்லாம் இருக்கும். அஞ்சாம் பாவத்தில் வந்து சூரியன் போகுது அப்படின்னா அந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் வருதுன்னா அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது உங்களுடைய குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம், உங்களோட ஆள் மனசு எண்ணங்கள், ஆசைகள், இந்த மாதிரியான ஒரு பாவ பாவ பாவத்தை வந்து குறிக்கும் இல்லைங்களா? இதில் வந்து சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா இதில் எல்லாம் நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். அதுவே ஆறாம் பாவத்தில் போயிட்டு இருக்கு அப்படின்னா இது வந்து ஆரோக்கிய ஸ்தானம்னு சொல்லலாம், கடன் நோய் எதிரின்னு சொல்லலாம். அதாவது ஒரு பாவம் ரெண்டு விதமாக செயல்படும். அதாவது ஆறாம் பாவம் அப்படிங்கிறது உங்களோட ஆரோக்கியத்தையும் குறிக்கும், அதே சமயத்தில் நோயையும் குறிக்கும், வம்பு வழக்கையும் குறிக்கும், போட்டி வெற்றி இந்த ரெண்டையும் அந்த ஆறாம் பாவமே ரெண்டு விஷயமா ரெண்டு விதமான விஷயங்களையும் அந்த ஆறாம் பாவம் தான் குறிக்கும். அப்படிங்கும் போது ஆறாம் பாவத்துலேயும் சில நெகட்டிவ்ஸ் இருக்குது, பாசிட்டிவ்ஸ் இருக்குது. அந்த மாதிரிங்கும்போது சந்திராஷ்டமம் அப்படின்னு வர்றப்போ அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். உங்களோட எதிரிகளால் மன உளைச்சல், மன சங்கடங்கள், அவங்களால நஷ்டங்களை சந்திக்கிறது, வேலையில் வந்து உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய பாவமும் ஆறு தான். அப்படிங்கும்போது வேலையிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களால் சரியாக வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையோ, அந்த இடத்துல மன உளைச்சல்கள் ஏற்படுது, சங்கடங்கள் ஏற்படுது அப்படின்னாலும் இந்த ஆறாம் பாவம் வந்து குறிக்கும். சரிங்களா? இதுவே ஏழாம் பாவத்தில் வந்து சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா, ஏழாம் பாவத்தில் சூரியன் போயிட்டு இருக்கும்போது அந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா இதுவும் அப்படித்தான். அதாவது நீங்கள் சமூகத்தில் பழகக்கூடிய நண்பர் நன் அதாவது நபர்கள், நண்பர்கள் கிடையாது, ஒரு நீங்கள் யார் யாரோடலாம் பழக்கமாக இருக்கீங்க அப்படின்னா அவங்கனால மன உளைச்சல் வரும். சம்மந்தமே இல்லாமல் உங்களோட எதிர்த்தரப்புவாதிகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உங்களோட எதிராளிகள். நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்கிறீங்களோ, உங்களுக்கு எதிர்த்தில் எதிரில் இருக்கக்கூடிய நபர்கள்னால சங்கடங்களும் சலுப்புகளும் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. எட்டாம் பாவம் அப்படிங்கிறது தான் வந்து மெயின். இந்த சந்திராஷ்டமத்திலேயே வருஷத்தில் ஒரு மாதம் அந்த ரெண்டே கால் நாள் கொஞ்சம் அதிகமாக படுத்தி எடுக்கிறது அப்படிங்கிறது இந்த ராசிக்கு எட்டில் சூரியன் போகிறப்போ அந்த டைமில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ரொம்பவே உங்களை மன அளவில் பாதிக்கும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரெண்டு விதத்துலையும் பாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த எட்டாம் பாவத்தில் போகிறது. பட் இதில் பாசிட்டிவும் இருக்குது. இதை நான் கடைசியாக சொல்கிறேன், சரிங்களா? அந்த அது எதனால் பாசிட்டிவாக இருக்குது, ஏன் நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். பொதுவாக வந்து எட்டாம் பாவத்தில் சூரியன் போயிட்டுருக்கு, ராசிக்கு எட்டில் சூரியன் இருக்குது, சந்திராஷ்டமும் வருது அப்படின்னா அந்த மாதம் வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம், சரிங்களா? இதுவே வந்து ஒன்பதாம் பாவத்தில் சூரியன் போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது இதில் வந்து அப்பா, தந்தை, தந்தை வழி உறவு முறைகள், கோயிலுக்கு போகிறது, வெளியூர் பிரயாணம் போகிறது, இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து சிக்கல்களையும் சங்கடங்களையும் கொடுக்கும் இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது. பத்தாம் பாவத்தில் போயிட்டு இருக்கு அப்படின்னா தொழில் ஸ்தானம், தொழில் கூட்டாளிகளை குறிக்கிறது, நிறைய விஷயங்கள் அந்த பத்தாம் பாவத்துக்கு உண்டான விஷயங்கள்ல சங்கடங்களை ஏற்படுத்தும். பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது மூத்த சகோதரன், நண்பர்கள், உங்களுடைய வெற்றி ஸ்தானம் அப்படிங்கும்போது நீங்கள் எதையாவது ஒரு வெற்றியை கா நோக்கி இருக்கிறீங்க, ஒரு முயற்சி எடுத்து வைக்கிறீங்க, ஒரு வெற்றிக்கான ஒரு படியை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து கை வைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது. அதனால் தோல்விகளை கொடுக்கக்கூடியதோ ஒரு கெட்டது நடக்கக்கூடிய விஷயங்களும் இந்த லாபஸ்தானத்தில் வந்து கொடுக்கும். லாபத்தை நோக்கி இருக்கிறீங்க அப்படின்னா லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம் வரும், சரிங்களா? பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது தூக்கம், வெளியூர் போகிறது, கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய பன்னெண்டாம் பாவத்தில் வந்து சூரியன் போகுது அப்படின்னா அந்த மாதம் சந்திராஷ்டமம் வந்து பார்த்துட்டோம்னா அந்த அந்த டைமில் சின்ன சின்ன சங்கடங்களையும் மன உளைச்சலையும் இந்த மாதிரி கொடுக்கும். இந்த மாதிரி பன்னெண்டு பாவத்துக்கும் உண்டான விஷயங்களில் எந்த பாவத்தில் சூரியன் போயிட்டு இருக்காரோ அந்த பாவத்தொட்டுன சந்திராஷ்டம பலன்கள் வந்து நல்லதாவோ கெட்டதாவோ நடக்கும். சரி, நான் ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, அதாவது சந்திராஷ்டமம் வந்து ரெண்டு விதத்துலையும் செயல்படும். அதாவது நன்மையாகவும் நடக்கும், தீமையாகவும் நடக்கும். ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கு. சரி, இப்போ நாம இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து நெகட்டிவான விஷயங்கள், சரிங்களா? இது அப்படியே பாசிட்டிவாக மாறுறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பாருங்க. இப்போ சந்திரனுக்கு வந்து வளர்பிறை தேய்பிறை ரெண்டு நிலை இருக்குது இல்லைங்களா? இந்த ரெண்டு நிலையை மனசுல வச்சுக்கோங்க. அதாவது வளர்பிறை சந்திராஷ்டமமா இருந்தது அப்படின்னா, அதாவது உங்களோட பர்சனல், நீங்க உங்களை சார்ந்து வரக்கூடிய நஷ்டங்கள் எது இருக்காது. அந்த நஷ்டங்கள் பூரா உங்களை சார்ந்து யாரு உங்களோட எதிராளிகளாகட்டும் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு வந்து இது கஷ்டத்தை கொடுக்கும். அதனால சின்ன சின்ன சங்கடங்கள் கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு உங்களோட ரீதியாக பார்த்துட்டோம்னா அது பாசிட்டிவாக தான் இருக்கும். உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நெகட்டிவாகவும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாகவும் இருக்கும். இது வளர்பிறையாக இருக்கிறப்போ. இதுவே தேய்பிறையாக இருக்கிறப்போ இது டைரக்டாக உங்களையே பாதிக்கும். உங்களைய உங்களோட தனிப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட சந்தோஷம், விருப்பு வெறுப்புகளை வந்து பாதிக்கும். மட் உங்களோட சார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். தேய்பிறையாக இருக்கிற சமயத்தில் நீங்கள் பாதிச்சிருப்பீங்க, உங்களோட சார்ந்து இருக்க உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க வந்து நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு பாசிட்டிவாக நடந்துட்டு இருக்கும், உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கும். இந்த தேய்பிறை சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இப்படி ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா?
இதில் இதில் இன்னொரு கான்ட்ரவர்சியல்ஸ் இருக்குது. அதாவது தேய்பிறை சந்திராஷ்டமமாக இருக்குது, இது வந்து உங்களை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன், ரைட்டுங்களா? இதுலேயும் வந்து ஒரு கான்ட்ரவர்சியல் இருக்குது. இது வந்து தேய்பிறை சந்திராஷ்டமமாக இருக்குது, அந்த சூரியன் போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூரியன் எந்த பாவத்தில் போயிட்டு இருக்காரோ அந்த பாவ அதிபதி அந்த கோச்சார டைமில் அந்த கோ அப்போ நடக்கக்கூடிய கோச்சாரத்தில் வந்து வக்ரமாக இருக்கார் அப்படின்னா இது அப்படியே உல்டாவாக வேலை செய்யும். இந்த மாதிரி வளர்பிறை தேய்பிறை பார்த்துக்கிட்டு அந்த சூரியன் எந்த பாவத்தில் போயிட்டுருக்காரோ அந்த பாவாதிபதி வக்ரமாக இருக்காரா வக்ரமாக இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத நோட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திராஷ்டமத்துக்கு உண்டான கிளியரான ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இது வந்து நான் நூறு சதவீதம் இது சரியாக வரும்னு நான் சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக இதுலேயும் தவறு தவறுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது, சரிங்களா? ஒரு ஒரு எயிட்டி பர்சன்ட் வரும், எயிட்டி பர்சன்ட் சரியாக வரும். நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள். இது வந்து நீ வந்து இந்த அளவுக்கு சொல்கிற இல்லையா, உனக்கு வந்து நீ எந்த மூல நூலில் படிச்ச அப்படின்னா நான் எந்த மூல நூலையும் படிக்கலைங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லை. சந்திராஷ்டமத்தை பற்றின ஒரு பெரிய விளக்கங்கள் வந்து இல்லை. சரி, ஏதாவது குருநாதர்கிட்ட படிச்சியாப்பா அப்படின்னா அப்படியும் இல்லை. நான் இந்த இந்த விஷயத்தை எந்த குருநாதர்ட்டையும் படிக்கலை. நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை, அதாவது நான் புரிஞ்சு உணர்ந்த விஷயங்களை உங்கள் உங்கள் முன்னாடி வந்து எடுத்து வைக்கிறேன். அது உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரியாக இருந்தால் எடுத்துக்கங்க, தவறாக இருந்தால் விட்டுட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இது மேட்ச் பண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு சரியாக வருது இல்லையான்னு. நன்றி, வணக்கம்.